Столько продукции.
அது அற்புதம். அதை கொண்டு எனக்காக ஏதாவது சமைக்க முடியும் என எனக்கு நிச்சயம் தெரியும். மேலும் அதற்கு சமமாக பாஸ்டா. அப்படியா? முயற்சி செய்யலாம். எங்கு தொடங்குவது என்று நான் ஆச்சரியமாக இருக்கிறேன். ஹூம், நான் ஸ்பெகட்டி எடுத்துக்கொள்கிறேன். அவற்றை நீரில் நுழைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுவே சரி. ஆனால் ஏன் அவை பொருந்தவில்லை? ஹூம், நான் அதை ஒரு கிராண்டியால் செய்வதை பார்க்கிறேன். ஆஹா, எனக்கு ஒரு யோசனை வந்தது. வேறொரு முறையை முயற்சிக்க வேண்டும். நான் ஸ்பெகட்டியை இரண்டு துண்டாக உடைக்கிறேன்.
பாவஞ்சேன், எவ்வளவு அனுபவமற்றவள் நீ. நான் உன்னிடம் அதிக கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். நீ ஸ்பெகட்டி எடுத்து அதை மெதுவாக காய்ந்த நீரில் வைத்து சிறிது நேரம் அது மியாக்ஞம் பெறும் வரை காத்திருந்து அதை முழுமையாக பானையில் மூழ்க வைக்க வேண்டும்.
பாட்டி, நீ ஒரு பெண்ணுக்கு கற்றுக் கொடுக்க கூடாது. அவள் தொழில்முறை நபர்களிடமிருந்து உதாரணம் எடுக்க வேண்டும். நான் வீட்டில் செய்யும் நூடுல்ஸ் சமைப்பேன். அவைகள் கடையில் வாங்கியவைகளை விட ஹோல்சின் மேலானவை. இதற்காக எனக்கு தரமான மாவு, ஒரு முட்டை மற்றும் சிறுதுளி உப்பு தேவைப்படும். எனக்கு இது சரியாக தேவைப்படும். மற்றும் மாவு தயாராக உள்ளது. அதை கரும்படிக்க விரும்புகிறேன். இதற்காக நான் குதிரை மீன் மை பயன்படுத்துவேன். இது முற்றிலும் பாதுகாப்பானது. மிக குறைவான சொட்டுகள் போதுமானது.
ஆஹா, மனுஷனே.
இப்போது மாவை கலந்து அதை கல்லு போர்வையின் கீழ் சிறிது ஓய்வில் விடுவோம்.
நீங்கள் இந்த உணவை சமைக்க போதுமான நேரம் உங்களிடம் இருக்குதா என எனக்கு முதலில் தெரியவில்லை.
எல்லாம் எனது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது. தேவையின்றி மாவை கொண்டு செல்வது நேரமடைந்து விட்டது. இது மிகவும் சிரமமான வேலை. ஆனால் நான் அதை செய்து முடிக்க முடியும். இப்பொழுது நான் ஒரு சிறப்பு கத்தியை எடுத்து மாவுகளை துண்டாக நறுக்குவேன்.
இதை பார்க்க மிக மென்மையானதாக இருக்கிறது. என் உணவு மிக சுவையாக இருக்கும் என்று நிச்சயமாக நினைக்கிறேன். நான் மாவின் மீது மாவை சிதறுகிறேன்.
அப்போது அதுதான். நீங்கள் அதை வேக வைக்கலாம். அதை வறுத்திருக்க வேண்டிய நீரில போடுவேன், கலக்குவேன், காத்திருப்பேன். முக்கியமாம் பாஸ்டா சேர்ந்து போகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்போது நீங்கள் அதை ஒரு தட்டில் வைக்கலாம். இப்போது நான் உடன் சாஸ் தயார் செய்வேன். எனது கருத்தில் கடல் உணவுகள் பாஸ்டாவுடன் மிகவும் நன்கு செரிகிறது. நான் சில சிறிய ஓட்டோபஸ்களை வறுப்பேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக தோன்றுகிறது. உங்களுக்கு அது புரியாது. இது உயர்தர உணவு வகை. இந்த சாஸை சேர்த்து விட்டால் போதும்.
பாபி நிச்சயமாக இதை பாராட்டுவார்.
என் கண் கெட்சப்பை அதிகம் விரும்புவானே என நினைக்கிறேன். ஜீன், என்ன சொல்றே?
நான் ஸ்பெகட்டியை பானிலிருந்து எடுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறேன். இது பாஸ்தா போலவே இல்லை. மாறாக நான் பாஸ்தா கேசரோல் பெற்றுவிட்டேன். எனவே இதை விட்டு விடுவது நல்லது.
எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் சில சீன நூடுல்களை கொள்வேன். போபி அதை பேணி பிடிப்பான். நான் அதை திறந்து மசாலாக்களை சேர்த்து காய்ந்த நீரை ஊற்றுவேன். நான் அவ்விதமாகவே அதை சமைக்க விரும்புகிறேன்.
அது பரிதாபமாக இருக்கு.
என் எண்ணம் படி மிக்க நன்றாக.
Вау, и столько многих блюд! Мои глаза разбегаются. Не знаю, с чего начать. Ммм, ненавижу осьминогов. Они страшные. அப்படி என்றால் எனக்கு செம்மழகில் பாஸ்தா பிடிக்கும். நான் இந்த சாஸ் விரும்புகிறேன். அம்மம்மா இதை செய்தாரா என்று நினைக்கிறேன். சீ நூடுல்ஸ் ஒரு இனிய அதிர்ச்சி. எப்பொழுதும் அதை நான் விரும்பினேன். ஐயோ, அவை மிக காரமாக இருக்கின்றன. உண்மையில இது மிகவும் நல்லது. எனக்கு நினைக்கிறேன் கடைசியில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். நன்றி. இங்கே எனக்கு சில சிப்ஸ் சமைத்து தருவாரா?
நீ என்ன சொன்னாலும் சரி பையா.
நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை.
கவலை இல்லை ஜேன். முதலில் உங்களுக்கு உருளைக்கிழங்கை தோல் சீவி இப்போது அவற்றை அதிக ஊழ பருமனாக வெட்ட வேண்டும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றவும். இது ருசியாக கருகிய மேற்புறத்தை உருவாக்கும். அடுப்பை முழுத்திறனில் இயக்கி உருளைக்கிழங்கை வறுக்க பொறிக்கச் செல்லவும்.
இது எளிதாகத்தான் தோன்றுகிறது. நன்றி பாட்டி. நான் முயற்சி செய்கிறேன். உருளை கிழங்குகளை எடுத்து தோலுரிக்கிறேன். ஏதோ தவறாகச் செய்கிறேன் போல. ஏன் எனக்கு இவ்வளவு சிறிய துண்டு மட்டும்தான் மீந்துள்ளது? அதை சுவையில் பாதிக்காது என்று எனக்கு தோன்றுகிறது. சரி, இப்போது எண்ணெயை ஊற்றலாம். அடுப்பை எழுப்பி உருளை கிழங்குகளை வைக்கிறேன்.
இல்லை ஜேன், இதை செய்யாதே.
அரே, ஓ ஓ சூடாக இருக்கிறது. நான் நான் எண்ணெயுடன் இருந்தேன்.
இதனை கவனமாக பரப்ப வேண்டும். சீக்கிரம் உன்னை மறை. சமையல் உன்னால் சரியாக முடியவில்லை.
வாங்க பார், இது நிச்சயம் நல்லாக வெளிவரும். ஜேன், உன் காரணமாக நான் கவனம் தருக்கி எனது உணவை மன்னிக்க மறந்துவிட்டேன். ஹூம், என் உணவு மீண்டும் சிறப்பு ஆகப் போகுது. இதை நாம் டோர்ட்டிலாகளால் செய்வோம். இதனால் இவை இன்னும் குருமுருவெனவும் சுவையானதாகவும் இருக்கும். நான் வெட்டிய விதைகளை சூடான எண்ணெயில் வைக்கிறேன். இது எப்படி சத்தமிடுகிறது பாருங்கள். உங்களுக்கு தேவையானது அதுவே. நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். உண்மையான நாசோஸ்களுக்கு ஒத்தது. வெறும் மசாலா தான் குறைகிறது, ஆனால் அதை சரி செய்வேன். முதலில் உணவை பரிமாறு. கருத்தளிக்கப்பட்ட துண்டுகளை நான் கருப்பு தகட்டில் வைக்கிறேன். மசாலாக்களை விட பதிலுக்கு சிஸ்ஸை எடுக்கிறேன். எவ்வளவு ருசியானது இது! இதை சுவைக்காமல் தடுக்குவது மிகவும் கடினம். சில காய்கறிகளை அலங்காரமாக சேர்த்துவிட்டு அதுவே போதும். ஓ ஆமாங்க, நான் கிட்டத்தட்ட மறந்துட்டேன். எனக்கு எலுமிச்சை சாறு வேணும். இது ருசியை பொலிவடைய செய்யும். இதுக்கு எவ்வளவு சரியானதா இருக்குது பாருங்க. ஆ, நான் அது ஒரு தட்டுல வைக்கிறேன். நானும் அப்படிப்பட்ட உணவை மறுக்க மாட்டேன். ஆனாலும் எனது உருளைக்கிழங்குகள் சரியாக இல்லை. நான் மீண்டும் எல்லாவற்றையும் எரிய வேண்டுமா? காத்திருக்க எனக்கு ஏதோ நினைவுக்கு வந்தது. நீச்சல் சேர்க்க வேண்டும். அவைகள் எல்லா குறைகளையும் மறைக்கும். சரி, he he.
நான் உருளைக்கிழங்குகளை ஒரு கிண்ணத்தில் வைத்து மேலே தாராளமாக பூசிக்கிறேன்.
வாவ். ம் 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 வாவ், இதுவே சிறிது நல்லாக நீடிக்கிறது.
அதை கலக்கினால் அதை செய்வது ரொம்பவே சந்தோஷம். அதை ஒரு தட்டில் வை வேண்டும்.
நீங்கள் பெருமையை முடிந்து பண்ணி வருகிறீர்கள் என்று நான் பார்க்கிறேன்.
ஓ
இனிய சாப்பாடு. பாபி, முயற்சி செய்.
ஆம், சரி, இதிலிருந்து தொடங்குகிறேன். ஓஃப், எவ்வளவு மசாலா! எனக்கு பிடிக்கல. இந்த உணவு மிகவும் அழகாக இருக்கிறது. சரி, ஆஹா, என்ன பார்க்கிறேன்? நான் சோசா. நிச்சயமாக இதை எதிர்பார்க்கல. ஓ, இது சீஸ் சாஸ். எனக்கு பிடிக்காது. எனவே நடுவில் உள்ளது வெற்றி.
ஓ, நன்றி என் குட்டி சா.
இவை உண்மையான கேக்குகள்.
பாவோ.
சரி ஜேன், என்னால் ஒரு கேக் தயாரிக்க அவற்றை பயன்படுத்துங்கள். வாவ், நான் உடனே வேலையை தொடங்க விரும்புகிறேன்.
என்னிடம் சந்தேகமில்லை, ஏனெனில் நீ இன்னும் என் இனிப்பாய் உள்ளாய். அதனால் தாத்தா பாட்டி எந்த வெறுமையான இனிப்பையும் நன்றாக செய்வார்கள். வெள்ளை ஸ்பாஞ்ச் கேக் நல்லெண்ணெய் கிரீமுடன் நல்லதாக இருக்கும். நீங்கள் பார்க்க இருக்கும் பூச்ச சுவையான ஒன்று. முக்கியமான பணி முடிந்துவிட்டது. நீங்கள் நன்கு முலாமிழா பிரசஸ்தமாக சுற்ற வேண்டும். இப்போது நான் என் கேக்கை சாக்லேட் பார்களால் அலங்கரிக்கிறேன். பாபி அவற்றை பிடிக்கிறான். இன்னும் என்ன சேர்ப்பேன்? ஹூம், ஒரு யோசனை வந்தது.
ஓ
இந்த காற்றோட்டமான காந்திகள். இது சிறப்பாக தேறுகிறது. இதைப் போல வேறெதுவும் சிந்திக்க முடியாது. ஸ்கிட்டில்ஸ் வடிவில் பிரகாசமான வண்ணங்களை சேர்த்து விடுகிறேன். அதுவே கடைசி காந்தி. இதுவே ஒரு அற்புதமா அல்லவா?
இது வீட்டில் செய்வதற்கு மோசமாக இல்லை. ஆனால் அது என்னுடைய பருப்புச்சத்துடன் ஒப்பிட முடியாது. இது பிரான்சின் சிறந்த பருப்புச்சட்டு கடைகளுக்கே பொருந்தும். என்னுடைய அசைவுகளின் நம்பிக்கையை கவனித்தீர்களா? சமையலறையில் செய்யும் எல்லா ஆண்டுகளும். இப்பொழுது கேக்கை பதிவாக இரண்டாக வெட்ட வேண்டும். பயன் பின்னரே கொஞ்சம் கிரீமை சேர்க்கப் போகிறேன். இதுவரை எளிமையாகவே தெரிகிறது. ஆனால் இது இன்னும் முடியவில்லை. என்னை நம்புங்கள், நான் அதை மெருகேற்றுவேன். நான் கேக்கின் மற்ற பாதியை கொண்டு இதன் மேல் வைத்தேன். இப்போது நடுவில் வெட்டி அதை ஓரமாக வைக்கிறேன். இது உனக்கு ஏதாவது நினைவுறுத்துகிறதா? விரைவில் நான் நிறம் சேர்ப்பேன். அப்போதே எல்லாம் புரிய வரும். ஊதா, நீலம், ஆம், இது உண்மையான வானவில். எப்படி நீங்கள் பார்ப்பதனால் நான் அனைத்தையும் ஒரு காரணத்திற்காக செய்தேன். எனக்கு கொஞ்சம் கூடுதல் நேரம் கொடுங்கள், நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.
எம்மா, நீ மீண்டும் வழக்கம் போல் ஏதோ அற்புதமான கருத்துக்களை உருவாக்கி இருக்கிறாய்.
ஒப்புக்கொள்ளுங்கள், நீங்கள் எனக்கு கண்ணுக்கு பிடிக்கிறீர்கள். கிரீம் எவ்வளவு மென்மையாக இருக்கிறது பாருங்கள். இது உண்மையிலேயே அழகானதே. உம் நான் மெய்மறந்து எல்லாம் மறந்திருக்கையில் என் கேக் பற்றி மறந்துவிட்டேன். விரைவாக முடிக்க வேண்டும். சற்று விசித்திரமாக தான் தெரிகிறது. இதை எப்படி சரி செய்வது? ஒரு யோசனை, முயற்சிக்கலாம். ஏனெனில் இதைவிட மோசமாக முடியாது.
புரியவில்லை. இதை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த பொருள் ஏன் என்பதே தெரியவில்லை.
அதுவே ரகசியம். நீ எல்லாத்தையும் பாத்திடுவ. ஹூம், உனக்கு இது பிடிக்குதா?
அரிசி ரொம்ப எதிர்பாராதது.
நான் நம்புறேன் பாபி அதை விரும்புவான்.
அம்மாக்கே நம்மிடம் இல்லைனர்.
ஆமாம், இனிப்பு வகையினை பருக எப்போது வேண்டுமானாலும் தயாராக இருங்கள்.
மகிழ்ச்சியாக எவ்வளவு இனிப்பு பொருட்கள்! வாவ், உண்மையான வானவில். இதன் சுவை மிகச் சிறந்தது.
அற்புதம்.
சிறந்தது எம்மா, நன்றாக செய்துள்ளீர்கள்.
குழு.
இந்த கேக்கவும் நிறைய சாக்லேட்டுகள் உண்டு. அதுவும் சுவையாக உள்ளது. பாட்டி, இது அற்புதமானது. கடைசி கேக் மட்டுமே மீதம் உள்ளது. இது பெரிய பனிக்கட்டி மாதிரி தெரிகிறது. மிகவும் கிரீம். ஆனாலும் வெற்றி அம்மாவுக்கு.
அது இருக்கிறது. இது கடைசி சுற்றுக்கான நேரம். எனக்கு மார்ஷ்மெல்லோக்களுடன் கோகோ வேண்டும். ஒரு பானம் செய்வது எளிதென்று நினைக்கிறேன். இது என்னுடைய சிறந்த நேரம்.
நிர்ணய கூற்றுக்கு திடமாக போய்விடாதே ஜேன். பாட்டி ரொம்ப நன்றாக செய்வார். எனக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பால் மற்றும் செறிந்த கோகோ பொடி தேவைப்படும். சுவை மிகச் சாக்லேடாக இருக்கும்படி அதிகமாக சேர்த்து விடுவேன். இப்போது அதை நன்றாக ஓர் குச்சியால் கலப்பேன். இது முழுக்கள் இல்லாமலாக்கும். உண்மையாக இன்னும் போதுமான சாக்லேட் இல்லையே. ஒரு முழு பிளேட்டை கூட்டுவோம். அதை துண்டுகளாக உடைப்பேன். பாட்டி, இது அருமையாக தெரிகிறது. நான் உங்களுக்கு சொன்னேன், சாக்லேட் தயாரிப்பில் எனக்கு சமன் யாரும் இல்லை. அதை எனக்கு மிகவும் பிடித்த குவளைவில் ஊற்றுவேன். அது முடிந்துவிட்டது.
நீங்கள் பரதம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் பாட்டி. நீங்கள் என் காகாவை புத்திசாலித்தனமாக சுவைத்து பார்க்கவில்லை. மாறாமல் இதில் உள்ள அமைப்பை பாருங்கள். ஹம், நன்றாக உள்ளது. பாலில்லாத கல்லாக கீரம் மட்டும். மெலிதான நுரையை கிடைக்கப் பெறுவதற்கு நான் அதை மிக்சரில் உபயோகித்து மெல்லிக்க வேண்டும். இப்போது அதை மேலே வைக்கிறேன்.
ஓ
ஆம். மாலும் மீசு மற்றும் சிறிது சாக்லேட் சாஸ் மேலே போட வேண்டும் என்று மறந்துவிட்டேன்.
ஆறும் நான் விஷயம் சிறு பிரமிக்க வைக்கும்.
என்னை நம்புங்கள், நானும் இதை சமைக்க முடியும். ஏதோ ஒன்றை தவற விட்டுவிட்டேன் என்று தோன்றுகிறது. சரி, கியர் விப்பிங் கிரீம் நாங்கள் மேலும் சேர்க்க வேண்டும். பாபி கண்டிப்பாக இதை விரும்புவான். ஓரியோக்களையும் எடுத்துக்கொண்டால் எப்படி இருக்கும்? உங்கள் வாயில் மொறுமொறுவென இருக்கும் என நான் நினைக்கிறேன். சிறிய கண்டியாசும் தீங்கு செய்யாது. வஃபில் குழாய்கள், சாக்லேட் சீரப்பகம் மற்றும் அழகுக்காக ஸ்பிரிங்கல்கள். நல்லது, இது கண்டிப்பாக முடிந்துவிட்டது.
உன்னை தானே பார்த்துக்கொள் பாபி.
ஆரமாக இருக்கு, சரியா இருக்கு. ஓலாலா, அற்புதம். நீங்கள் தொடர்ந்து என்னை மகிழ்விக்கிறீர்கள். ஓ, இங்கே மேலே எத்தனை இனிப்புகள் இருக்கின்றன. நீங்களும் குடித்து சாப்பிடவும் முடியும். சரியான சமநிலை. ஆனால் நான் ஆடாமல் போவதில்லை.
ஓ பாட்டி, இது உங்கள் கோப்பை.
கோப்பை.
ஊ, இந்த பானம் சுமார்தான். இதை எதுவிலாவது கழுவ விரும்புகிறேன். இது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஓ, இது ஜிஜி வாமையாக இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் நான் முதல் பானத்தை கூட பிடித்தேன். நான் சிறந்தவன்.
ஆ கிட்டர், நீ முதலில்.
சரி, நல்லது. எனக்கு ஒரு பாப்கார்ன் கிடைச்சது. கொழுப்பு. சிரிப்பதை நிறுத்து. உன்கிட்ட என்ன இருக்குதுங்கிறத நான் பார்க்க முடியுது.
என்கிட்ட ஒரு சிறிய வாளி உள்ளது. மோசமானதல்ல, இது சுவையா தோணுது. அதனால நீ மட்டும்தான் மீதம் இருக்க விவியன். ரொம்ப அதிகமான பாப்கார்ன். இங்க முழு மலை இருக்குது. அம்மா, இது வரைக்கும் நான் அப்படியானதை பார்த்ததே இல்லை.
என்ன சொன்ன பைத்து கொண்டிருக்க உங்களோட இதை சாப்பிடுங்க.
என்னை வேகமாக முடிச்சுடுவேன் என பயப்படுறேன். ஆனால் அது அந்த தருணத்தை ரசிப்பதை என்னால் தடுக்க முடியாது. அதுவே வாழ்க்கையை வாழ்வதற்கு பொருத்திக் கொள்ளத்தக்கதாக ஆக்குகிறது.
நாம் இருக்க வேண்டும்.
நான் உனக்கு நல்ல நாகரிகம் எதுவென்று காட்டுகிறேன். உனக்கு தெரியாததை நான் அறிவேன். எனவே கவனித்து கற்றுக்கொள். நான் ஒரு முள் கரண்டி மற்றும் கத்தி தேவைப்படும். அருமை. அவற்றின் உதவியால் நான் பாப்கார்னை பல துண்டுகளாக கவனமாக வெட்ட முடியும். நவநாகரிகமான சுவையுடன்.
நீங்க கொஞ்சம் விரைவாக செய்ய முடியுமா?
நான் முடிச்சிட்டேன். நீ என்னை அப்படி தொடச்சு விடக்கூடாது. மன்னிக்கவும்.
உங்க நல்ல பழக்கங்கள் எங்க போயின? ஆ, நான் உங்களை போல இல்லை. நான் அந்த சாப்பாடுகளை மொத்தமா சாப்பிடறதில்லை. நான் என்னுடைய ருசிகரமான போரி மட்டுமே சாப்பிடுறேன். இது ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பா உள்ளது. இது செம்மையா தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல நாங்க உறுதியா இருக்க முடியும். நல்ல படம் ஒண்ணு மட்டுமே நாங்க மிஸ் பண்றோம்.
நான் அதை காப்பி உள்ளே எடுத்து விட்டேனா?
எனக்கு கவனமே இல்ல.
எனக்கு தெரியவில்லை.
முடிக்க நேரம் வந்துச்சு. என்னோட வாய்ப்பு, நான் அதை இழக்க முடியாது. பீட்டர், நீ என்ன பண்ண? அது நியாயம் இல்ல.
எனக்கு மிக அருகில் இருந்தது.
அது என்னுடைய சங்கட்டம்.
வா விவியன், இப்போது நீ.
தந்திரங்கள் ருசியானது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. இது போல ஒரு கனவு நிஜமாகி உள்ளது.
இல்லை.
அவள் எப்படி என் விரலில் கடித்தாளே.
நீங்கள் ஒன்றித்து செயல்படலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ஒரு கனவு கணவர். இப்போது இது முழுவதும் சிவப்பு.
இல்லையெனில் ஒற்றுமைக்கா இல்லை. அந்த தியாற்று பொறியை பெறுவோம் மற்றும் அதிகபட்சம் அருகில் செல்வோம்.
சதை இயக்கு மேரி, நான் தயார். செயல்முறை தொடங்கியது. எல்லாம் செயல்படுகிறது. விரைவில் நமக்கே எல்லா வெசாக்களும் கிடைக்கும். இது அருமையாக இருக்கிறது. தீய திட்டங்களில் பங்கேற்பதை நான் விரும்புகிறேன். செல்லலாம்.
நான் புரிந்து கொள்ளவில்லை.
அவளை அப்படி பயன்படுத்தாதே.
நீ போகிறாயா?
வேண்டாம்.
நான் அவளை என்னோட செல்படியிலிருந்து போக விட முடியல.
மற்றும் நாங்கள் புறப்பட்டோம்.
அவள் எனது பாப்கார்ன் திருடினாள்.
விவியான், நிறைய கத்துவது மூலம் எனக்கு தலையெழுத்து வருகிறதே. பாப்கார்ன் எடுத்துக்கோ. காத்திரு.
நாங்கள் அவளை விளையாட்டிலிருந்து வெளியேற்றினோம். யாரும் எங்களுடன் இடையூறு செய்ய மாட்டார்கள். அதை செய்யலாம்.
ம், சுவைமை. முயற்சி செய்தது அடுத்த பலனே.
உங்க பஸ்ஸில் நான் முதல்ல என் காலை உயர் செய்ய தயார். வாவ், ஒரு பாக்கெட் ஜிம். நான் அதுக்கு ரொம்ப விரும்பப்பட்டேன். நான் சாப்பிட மாட்டேன். அதை இப்போ இங்கே உண்ண விரும்புறேன். ஒரு சில துண்டுகள் ஒன்னாக. என்னோடு அவ்வளவே போதும். வாவ், நம்ப முடியதா? என்னால் தெரியும்.
விவியன், முதலில் நாம் அனைவரிடம் பார்க்க வேண்டும்.
வாவ், இது எதிர்பார்க்கல. இங்க நிறைய கம் இருக்கு. இது முழுக்க மிட்டாய் மரியாதையா இருக்கு. அதை நான் எளிதா கையாள முடியும். ஆனா அதை நான் பின்பற்ற முடியாது.
மன்னிக்கவும், பீட்டர் தனது பகுதியை சரிபார்க்கவில்லை என்பதை முழுமையாக மறந்துவிட்டேன். ஆனால் நான் அதை நன்றாக செய்தேன்.
இப்போது இன்னும் கிரேன் இருக்கிற அப்படின்னு பார்ப்போம். இது எப்படி எல்லாம் மூடி அடைக்க முடிஞ்சது?
என்னை நம்பவே முடியவில்லை.
இது சொல்ல முடியாது.
அது அவனது நான்.
எந்த பார்வையில் பார்த்தாலும் இது அற்புதம். நாம் எல்லாற்றையும் சீக்கிரம் அகற்ற வேண்டும். நான் கவர் கிழிக்கிறேன். அது சுலபமாக இருந்தது. நான் அதை சாப்பிட தீவிரமாக நினைக்கிறேன்.
நான் யாருடனும் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை.
பார்த்ததற்கு நன்றி.
ரீடி, நான் உங்ககிட்ட கேன். நீங்க என்ன சாப்பிடுறதுக்கு காத்திருங்க. சரி, சரியா இருக்கு. வாவ், நான் ஒன்றும் அவசரப்படுவதில்லை. நான் பெரிய கவிழ் ஊதி பார்க்க முயற்சிக்கிறேன். இதுவரை அது நல்லா போவதில்லை. இந்த பொட்டில் ஏதேதோ தப்பா உள்ளது. இது சரியா வேலை பண்ணல. நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறேன். எனக்கு ஒரு பம்ப் தேவை. பாருங்க, இப்படி அதுதான் நல்லதா தெரியுது. என் திட்டம் வேலை செய்யுது. என்ன அழகான பபுள். அதை ஒரு குச்சியில விட்டு ஒரு பொம்மையா வச்சுக்கொள்வேன்.
இது
எனக்கு விவியனின் பலூன் பிடிக்கும். ஆனால் அவர் அதை எனக்கு கொடுக்க விரும்ப மாட்டார். சரி, எனக்கு சீரியலா நேர்த்தியா பண்ணி காட்டணும். இது ஏஎம் பத்தி தான். ஓ இல்ல,
என்ன பிரச்சனை? அரிப்பு என்றால் என்ன?
மன்னிக்கும் விவியன், நான் சற்றே மகிழ விரும்பினேன். எனக்கு சாப்பாடு வேணும். நீங்க உங்கள் முறுக்கி செய்திக்காக உங்க சீலரை சாப்பிடணும். ஸோ அதுதான் நான் இப்போ தோண்டிட்டு இருக்கிறேன். இது ரொம்ப சுவையானது. இது நிறுத்த முடியாது. இது நான் பொய்களை ஊதுறதுக்கான நேரம். இது லேசான ஓனு தான். நானும் கொஞ்சம் சூடு பிடிக்கணும். பாரு விவியன், அவளால் அது எப்படி சாத்தியம்? இப்போது நான் வரவேண்டிய நேரம். நீ செய்ததை நான் மறக்கல. என்ன நடந்தது? எனக்கு ஒன்றும் தெரியல. என்னுடைய முகத்தை எதனால ஏஇ இருக்கின்றது?
ஓஹோ, என் நகைச்சுவை
என் கருத்துல அந்த நேரம் உங்களுக்கு மிகவும் இன்னும் உருகும்.
அப்படி தோன்றுகின்றது இல்லை.
அதுபோல என் புருவங்களும்.
அவற்றை மீண்டும் அணிய வேண்டும்.
அது நல்லா தெரியல.
ஐயோ, நான் செய்தேன். திரும்பி பார்க்கவும்.
என் ஐபேட் கிட்டியது. இணையம் உன் தவறு.
இந்த தருணத்தை நான் எதிர்பார்த்திருந்தேன். என் கைகள் பப்கண்டு கேட்டி கொண்டிருக்கின்றன.
என்னால் என்ன செய்கிறேன் என தெரியவில்லை.
இப்போது அதை தடுக்க முடியவில்லை. ஏன் தடுக்க வேண்டும்? எல்லாமே எனது சொந்தம். பப்கண்ட் மிகவும் அதிகமாக உள்ளது. என் வாயில் எட்டவில்லை. ஆனால் பரவாயில்ல, நான் அதை சமாளிக்கலாம்.
இதன் முடிவு மோசமாக முடியும் என நினைக்கிறேன்.
உயர்ந்த நடிப்பு செய்யாத விவியன். எல்லாம் கெட்ட இருக்குது. இந்த பாருங்க, நீங்கள் இதை பார்க்குறீங்களா?
பீட்டர், போதும், பாட்டிலுடைய போகிறது.
ஆய் விவியன், ரெண்டு. நீங்கள் சரிதான் மேரி. இது உண்மையான வெடிப்பை ஏற்படுத்தியது.
என்னை உதவுங்கள், நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் இதை உங்க சொந்த வலையில சிக்கிய ஒரு சிலந்தி போல பாவிக்கிறீர்கள்.
இப்போ நான் முதலில் செல்வேன். ஊ, குக்கீஸ் மற்றும் பால். எனக்கு இது உடம்பு ஃபேமக உள்ளது.
அடடா,
இது குக்கீஸ் இருக்கிறே. எனக்கு இது விருப்பம் இல்லை.
பின் பீன் உன் வரி.
என்னிடம் பெரிய பகுதி உள்ளது. சூப்பர். மகிழ்ச்சியாக இருக்கிறேன். பாலுடன் இருக்க வேண்டும் என்றென்றேன்.
அதாவது மேரி பெரிய பகுதியை கொண்டுள்ளாளா? உங்க மூடிய தூக்குங்கள்.
ஒரு நூறு குக்கீகள் மற்றும் கூடுதலா ஒரு பெரிய கிளாஸ் பால் இருக்கின்றன.
நான் உங்கள் நிலைமையில் இருக்க விரும்புகிறேன் மேரி. ஆனால் இதிலேயே திருப்தி அடைய வேண்டும். என் கூக்கியை பால் உலர்த்துகிறேன்.
எனக்கு இது பிடிக்குது என்று நினைக்கிறேன். இது ரொம்ப சுவையாக தெரிகிறது.
ஓ ஆம், அதுவே நன்றாக இருக்கிறது. நான் ஏமாற்றமடையவில்லை. ஆனால் இன்னொரு பால் குளியல் எடுக்க நேரம் ஆயிற்று.
அடுக்கோல், நான் என் ஒரே குக்கியை இருப்பிடம் கழற்றிவிட்டேன்.
இன்னும் புரியுதா?
எனக்கு அது தோன்றவில்லை.
பீட்டர், நீ சின்ன பிள்ளையோட ஏதாவது படுத்திருக்கிறியா? என்ன பண்றே?
நான் எல்லா கூடி கொண்டு விடுகிறேன். அப்புறமே நான் என் கூக்கியை சிரித்துக் கொள்கிறேன்.
உன் சீத்தில் பாலின் முட்டி இருக்கிறது.
அமைதி.
சுவையானது, அருமை.
பீட்டர், ஆம்.
சாப்பிட வேணுமா?
மகிழ்ச்சியான வார்த்தைக்கு நன்றி விவியன். ஆனால் நீ தொழிலில் இறங்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
ஓ எம்ஜி, இங்க பார்க்கிங் நிறைய ஐசிங் இருக்கு. இது நல்லா இருக்கு. கொஞ்சம் பால் சேர்க்கிறேன். எனது கண்ணாடிக்கும் நான் ஒரு கூக்கி போடிட்டேன். நான் அதை எரிக்கிறேன். போட்டால் அது சிறந்ததா இருக்கும். என்னுடைய பாலுக்கு என்ன நடந்தது பாருங்க. அது எல்லாம் சாக்லேட் நிறமாகிவிட்டது.
நீ என்ன செய்கிறாய்?
ஹே விவியன்,
நான் உலகின் மிகவும் ருசியான பானத்தை கை கட்டுகிறேன். எல்லா பகுதிகளும் தயார் நிலையில் உள்ளன. அவற்றை ஷேக்கரில் அடிப்பேன்.
ஆஹா, சூப்பரான யோசனை. நல்ல வேலை.
இப்போது நான் என்ன பெற்றுள்ளேன் அப்படின்னே பார்க்குறோம். நான் என் காக்டெயிலை அழகான கண்ணாடியில் ஊற்றணும். இது பொருந்தும். இது ரொம்ப ரொம்ப சாக்லேட் நிறமா இருக்குது. அது என் விருப்பம். நான் ஒரு ஸ்ட்ரா மற்றும் ஒரு கூடையை சேர்த்து இதை சாப்பிடலாம். என்னால் எதிர்பார்த்ததை விட இது இன்னும் சிறந்தது. நம்பிக்கைக்குரிய சுவை. அதை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அருமை. உன்னை நான் பொறாமைப்படுகிறேன். இது பயனற்றது. முக்கியமானது சுவையே. அதையும் இப்போது முழுமையாக அனுபவிக்க அனுமதி வேண்டும். செல் மேரி.
நான் தயாரா இருக்கிறேன். எங்க தொடங்குறதுன்னு தெரியல. இங்க ரொம்ப பல குக்கிகள் இருக்கின்றன.
நான் ஒரு சில முயற்சிக்கிறேன். ம், ருசியா இருக்கிறது. நாமும் கொஞ்சம் பெறலாமா?
அதை பத்தி சிந்திக்கவும் வேண்டாம். நீங்க உங்களோடதை ஏற்கனவே சாப்பிட்டுட்டீங்க. இது எல்லாம் எனக்கு போகும். ஓ இல்ல, நான் கிங்கியை கைவிட்டுட்டேன். நீங்க சரியா சொல்றீங்க. அது உங்களுடைய தப்பி தான். அது என்னோட பாலில் விழுந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால எல்லாம் இழக்கப்படல.
இப்பொழுதுதான் நமது ஆரம்பம் விவியன். மேரி கற்றுக்கொள்ள வைக்கும் நேரம் இதுவே.
நீ என்ன செஞ்ச? நிறுத்து. உனக்கு நன்றி. என் உடம்பு மூழ்கி விட்டது.